நம்ம இந்தியாவில் எந்த வகையான சத்து குறைபாடு அதிகம்னு உங்களுக்கு தெரியுமா? அது வேற எதுவும் கிடையாது, இரத்த சோகை தான், அதாவது அனிமியா. இந்த பிரச்சனை அதிகபட்சமான நேரம் இரும்பு சத்து குறைபாடுனால வருது. இந்த இரும்பு சத்து குறைபாடு வர்றதுக்கான காரணம் போதுமான அளவு நம்ம இதை உணவுல சேர்த்துக்கிறது இல்லை. அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் அதில் வெறும் 15லேருந்து 35% மட்டும்தான் நம்ம உடம்பு அதை எடுத்துக்குது. இதனால நம்ம சாப்பாட்டில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிற உணவுகளை சேர்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்காக தான் இரும்பு சத்து அதிகம் உள்ள top 10 உணவுகளை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் 10வது இடத்துல இருக்கிறது குயினோவா. தமிழில் இதை சீமைத்திணைன்னு சொல்லுவாங்க. இதில் 100 கிராமில் 2.8 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இதை ஏன் நான் 10வது இடத்துல சொல்கிறேன்னா, மொதல் விஷயம் இதோட விலை கிலோ 150 ரூபாய்க்கு மேலே வருது. ரெண்டாவது விஷயம், இதை வச்சு எவ்வளோ டேஸ்டான ஃபுட்டு செய்ய முடியும்னு தெரியலை. 9வது இடத்துல இருக்குது டோஃபு. நிறைய பேர் இதை பன்னீர்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது பன்னீர் கிடையாது. சோயாலேருந்து பால் தனியாக எடுத்து அதுலேருந்து உருவாக்குறது தான் இந்த டோஃபு. 100 கிராம் டோஃபுல 5.4 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இதை நான் 9th பிளேஸில் சொல்கிறதுக்கான காரணம், எனக்கு இதோட டேஸ்ட் பெருசாக பிடிக்காது, வேற ஒன்றும் இல்லை. 8வது இடத்துல இருக்கிறது ராஜ்மா, அதாவது கிட்னி பீன்ஸ். 100 கிராம் ராஜ்மால 2லேருந்து 3 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இந்த 100 கிராம் ராஜ்மால கலோரி அளவும் அதிகம். அதனால ஒல்லியாக இருக்கிறவங்க சாப்பிடும்போது வெயிட் அதிகம் போட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருந்தால் இதை 100 கிராம் எடுக்காமல் ஒரு 50 கிராமாக எடுத்துக்கங்க. 7வது இடத்துக்கு போட்டி போடுறது சிக் பீஸ், அதாவது கொண்டக்கடலை. நமக்கு தெரியும் கொண்டக்கடலையில் ரெண்டு இருக்குது, ஒன்று கருப்பு, இன்னொன்று வெள்ளை. 100 கிராம் கருப்பு கொண்டக்கடலையில் 4.8 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. அதே 100 கிராம் வெள்ளை கொண்டையில்
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் போல இருக்கு.
100 கிராம் வெள்ளை கொண்டக்கடலையில் 3 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இங்கே பிரச்சனை என்னென்னா, நான் 100 கிராம்னு சொல்கிறேன்ல, அது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த 100 கிராமை நீங்கள் வேக வச்சு சாப்பிடும்போது அதோட அளவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த 100 கிராமை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஒரு 4லேருந்து 6 மணி நேரத்துக்கு உங்களுக்கு பசியே எடுக்காது. அதுதான் இதில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை. 6வது இடத்துல இருக்குது கீரை வகைகள். இந்த கீரை வகைகளில் அதிகபட்சம் 2லேருந்து 3 மில்லிகிராம் வரையும் தான் இரும்பு சத்து இருக்குது. இதில் பிரச்சனைனா இதை எப்படி சமைச்சாலும் பெருசாக டேஸ்ட்டாக இருக்காது. ரெண்டாவது, இதில் இரும்பு சத்தோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் அதிக அளவு கீரையை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்கள் இதை வதக்கும் போது இதோட அளவு நல்லா சுருங்கிடும். 5வது இடத்துல நான் சொல்ல போகிறது பம்கின் சீடு, அதாவது பூசணி விதை. ஒரு 100 கிராம் பூசணி விதையில் கிட்டத்தட்ட 8.5 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இந்த 8.5 மில்லிகிராம்ங்கிறது ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான அளவில் 80%. இதில் ரெண்டு முக்கியமான நல்ல விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் இதை வறுத்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். ரெண்டாவது, இது ஒரு நல்ல வெஜிடேரியன் சோர்ஸ். வெஜிடேரியன் மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். 4வது இடத்துல நான் சொல்ல போகிறது சோயாபீன்ஸ். இதில் 100 கிராம் சோயாபீன்ஸில் 8.8 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இதை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இது எனக்கு பொருந்தும், ஒவ்வொருத்தவங்களை பொறுத்து இது மாறுபடும். 3வது இடத்துல இருக்கிறது Dark chocolate. இந்த டார்க் சாக்லேட்டில் பால் சேர்க்காம செய்கிறதுனால தான் இதை டார்க் சாக்லேட்னு சொல்கிறாங்க. அதோட இதில் கோகோ கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும். 100 கிராம் டார்க் சாக்லேட்டில் 10லேருந்து 12 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. என்னதான் இதில் ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்தில் 90லேருந்து 95% வரையும் இருந்தாலும் இதை நான் மூணாவது இடத்துல வச்சதுக்கான காரணம் எனக்கு பிடிக்குங்கிற ஒரே ரீசன் தான். ஆனால் இதோட கசப்புத்தன்மை சில பேருக்கு பிடிக்காமலும் போகலாம். இதில் பிரச்சனை என்னென்னா இதோட விலை கொஞ்சம் அதிகம். ரெண்டாவது, இதை நம்ம டெய்லி சாப்பிட முடியாது. ரெண்டாவது இடத்துல நான் சொல்ல போகிறது கிளாம்ஸ், அதாவது இது மட்டின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் இது அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க, அதிகமாக கிடைக்கவும் செய்யும். ஆனால் நகர்ப்புறங்களில் இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் இதை சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். 100 கிராம் மட்டியில் கிட்டத்தட்ட 14 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இந்த மட்டியை ஒரு 100 கிராம் சாப்பிட்டா போதும், ஒரு நாளைக்கு தேவையான மொத்த இரும்பு சத்தும் இதுலேருந்து கிடைச்சிரும். இதில் பிரச்சனை என்னென்னா வெஜிடேரியனால் சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிட்ற சில பேருக்கும் இது அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறது நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கனும் மட்டனும் தான். இதில் நம்ம மட்டனை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மட்டனில் எந்த பார்ட்டில் இரும்பு சத்து அதிகம் இருக்குன்னு யாரை கேட்டாலும் சொல்கிற முத பதில் சுவரொட்டி, அதாவது ஆட்டோட மண்ணீரல். 100 கிராம் சுவரொட்டியில் 5லேருந்து 6 மில்லிகிராம் தான் இரும்பு சத்து இருக்குது. ஆனால் அதே ஆட்டோட கல்லீரலில், அதாவது லிவரில் 6லேருந்து 9 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இது சுவரொட்டியை விட அதிகம். இப்போ சிக்கனை பற்றி பார்க்கலாம். சிக்கனோட கறியில் பெருசாக இரும்பு சத்து ஒன்றும் கிடையாது. ஆனால் 100 கிராம் சிக்கன் லிவரில் 12லேருந்து 16 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா மட்டனை விட சிக்கனில் இரும்பு சத்து அதிகமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மட்டனை விட சிக்கன் காசும் கம்மி. மக்களே, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். நான் சொன்னது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவு ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் டாக்டர் அருண். பாய்.